இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வீக பொருளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வீடுகளில் தெய்வ தேவதா சக்திகள் நிரந்தரமாக வாசம் செய்யவும், லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கவும், எத்தகைய துர்சக்திகளும் விலகி ஓடவும் இந்த பொருள் உங்களுக்கு மிகவும் தேவையானது. அதிக செலவில்லாத இந்த பொருள் ஒன்று மட்டும் கூட உங்களுக்கு போதுமானது. ஸ்க்ரீனில் பார்க்கும் இந்த வரட்டி நாட்டு மாட்டு சாணம் மற்றும் காராம்பசு சாணம், சுரபி பசு சாணம், அதனுடன் யானை சாணம், பஞ்சகவ்யம், வெள்ளை குங்கிலியம் உடன் தேவதா ஆகர்ஷண மூலிகைகள் கொண்டு தயார் செய்யப்பட்டது. இதற்கு முன்பு நான் உபாசனை வாங்குபவர்களுக்கு மட்டுமே கொடுத்து வருகிறேன். தனியாக இப்போதுதான் உங்களுக்கு விற்பனைக்காக நான் கொடுக்கிறேன். நித்திய கோபூஜை செய்யப்படும் கோசாலையில் நான் குறிப்பிட்ட அந்த தெய்வீக பசுக்களின் சாணம்தான் இது. மிகவும் பவித்திரமானது. வந்த தெய்வ கடாட்சமும் லக்ஷ்மி கடாட்சமும் நிலைத்திருக்கும். தீய சக்திகள் தானாகவே வெளியேறிவிடும். ஒரு வரட்டியை துண்டுகளாக்கி பொடித்து வைத்து கொண்டு சாம்பிராணியுடன் கலந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நெருப்பு தயார் செய்து அந்த நெருப்பில் தூபம் போட வேண்டும். இல்லை என்றால் ஒரு நான்கைந்து துண்டுகளாக ஒரு வரட்டியை உடைத்து வைத்து கொண்டு ஒரு துண்டின் மீது கொஞ்சமாக விளக்கேற்றும் எண்ணெய் விட்டு அதற்கு மேல் ஒரு கற்பூரத்தை வைத்து பற்ற வைத்து விட்டால் போதும். அதன் பிறகு புகை வந்து கொண்டு இருக்கும். இதுவும் ஒரு தெய்வீக அருட்பொருள் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு கோபூஜை செய்யப்படும் பசுக்களின் மூலம் எடுக்கப்படுகிறது இந்த சாணம். வாங்கி பயனடையுங்கள். விலையும் மிகவும் குறைவுதான். தேவையுள்ளவர்களை எனக்கு மெசேஜ் அனுப்பி வாங்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.